அப்துல் காதர் காதிரி என்கிற நாகூர் ஆண்டவர், அவர் அடக்கமாகி 600 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. 600 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிற, நான் விரிவாக சொல்லவில்லை, நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன். அவரது அடக்க ஸ்தலத்தின் மீது, அவர் அடங்கி இருக்கிற இடத்தின் மீது, அந்த கல்லறையின் மீது ஒரு பச்சை துணி போர்த்துவார்கள். அதை ஆண்டுக்கு ஒரு முறைதான் மாற்றுவார்கள். அதற்கு பெயர் கந்தூரி விழா என்று பெயர். ஆண்டுக்கு ஒரு முறைதான் அந்த கல்லறையின் மீது அந்த துணியை போர்த்துவார்கள். அந்த துணி கல்லறையின் மீது போர்த்துவது என்பது ஏறக்குறைய உள்ளே அடக்கமாய் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆண்டவரின் மீது போர்த்துவதற்கு சமமானது. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன், தெரிந்தும் தெரியாதது போல் நடிக்கிறவர்களுக்கு சொல்கிறேன். ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் வாழுகிற மக்களுக்கிடையில் பகைமையை மூட்டுகிறவர்களுக்கும், ஊர் இரண்டு பட்டால் தனக்கு கொண்டாட்டம் என்று நினைக்கிற கூத்தாடிகளுக்கும் சொல்கிறேன். நாகூர் ஆண்டவரின் அடக்க ஸ்தலத்தின் மீது அந்த பச்சை துணியை போர்த்துவதற்கு பழனியாண்டி பிள்ளை என்கிற ஒரு இந்துவை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். 10 தலைமுறையாக, ஒன்றில்லை இரண்டு இல்லை, 10 தலைமுறையாக பழனியாண்டி பிள்ளை குடும்பம் தான் சென்னையில் வாழ்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை நாகூர் ஆண்டவரின் கல்லறையின் மீது போர்த்துகிற அந்த துணியை நெய்வதற்காக தனி தறி போடுவார்கள். அந்த தறியில் வேறு துணி நெய்ய மாட்டார்கள். எனக்கு கண் கலங்குகிறது. ஆண்டவர் குடும்பத்திற்கு தனித்தறியில் நெய்த துணியை கொண்டு வந்து அணிவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த குடும்பம் ஒரு இஸ்லாமியர் ரமலான் நோன்பு நோற்பதை போல, ஒரு இந்து விரதம் இருப்பதை போல, அந்த இந்து குடும்பம் நாகூர் ஆண்டவருக்கு தருகிற ஆடையை அணிவிப்பதற்காக 30 நாட்கள் விரதம் இருந்து நோன்பு காப்பார்கள். நோன்பு காத்த அந்த துணியை பெட்டியில் வைத்துக் கொண்டு வர மாட்டார்கள் நண்பர்களே, கையில் மடியில் வைத்துக் கொண்டு வந்து போற்றுவார்கள். இதோ 10 தலைமுறைகளாகிவிட்டது. உலகத்தின் எந்த பெரிய பணக்கார முஸ்லீமும் கொண்டு வந்து ஒரு துணி கொடுத்தால் கல்லறையின் மீது வைத்து வழிபட்டு விட்டு அந்த கணமே எடுப்பார்களே தவிர அதில் போர்த்துவதற்கு நாகூர் ஆண்டவருக்கு, சாகூல் அமீது என்கிற நாகூர் ஆண்டவருக்கு பழனியாண்டி பிள்ளையின் பச்சை துணிதான். இந்த உறவை எவராலும் முடிக்க முடியாது. இந்த உறவை எவராலும் முடிக்க முடியாது. நாகூர் ஆண்டவருக்கும் பழனியாண்டி பிள்ளை குடும்பத்திற்கும் என்ன உறவோ அந்த உறவுதான் திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் சிக்கந்தருக்கும்.
தேவையற்ற புகழ்ச்சியை தமிழன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை நிராகரிப்பான். அது மட்டும் இல்லை, தன்னை பற்றி பேசுகிற அவதூறுகளை தமிழன் பொருட்படுத்தவே மாட்டான். மாறாக மழை போல அறத்தை பின்பற்ற வேண்டும் தமிழன் கடமை. மழை வீடு பார்த்து பெய்கிறதா? நிலம் பார்த்து பெய்கிறதா? ஊர் பார்த்து பெய்கிறதா? பெய்த பிறகு நீ ஏதாவது திரும்ப கொடுப்பாய் என்று பெய்கிறதா? மழை இல்லாவிட்டால் வாழ முடியுமா? விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலைகாண்பது அரிது. ஒரு மழை துளிதான் 2000 வருஷத்துக்கு முன்னால பாடிட்டான். அந்த மழை எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அதனாலதான் மாமழை போற்றுதும் என்று நம் தமிழர்கள் அதை பாடினார்கள். விசும்பின் துளிவீன் அல்லால் மற்றால் பசும்புல் தலை காண்பது என்று வான் சிறப்பு பாடினான் வள்ளுவன். ஆண்டாள் பாடுகிறாள் திருப்பாவையில் நோன்பில், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் கொடு புக்கு முகந்து ஆர்த்து ஏறி பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் என்று பாடுகிற போது கடல் நீர் தான் ஆவியாகி மேலே போய் என் கண்ணனை போல் கரிய மேகமாகி மழை பொழிகிறது என்று, மழை எப்படி பெய்கிறது என்பதை 9ஆம் நூற்றாண்டில் விஞ்ஞானபூர்வமாக தமிழில் எழுதிய ஆண்டாள் வாழ்ந்த மொழி இந்த மொழி.